சன்யாசியும் ஆடும். ஒரு நாள் ஒரு கிராமத்தில் மக்கள் ஆடு சண்டையை ஆச்சரியத்துடனும் உற்சாகத்துடனும் பார்த்து கொண்டிருந்தனர்.
என்னப்பா, இங்க என்ன நடக்குது?
இது ஆட்டு சண்டைங்க. என்னமா சண்டை போடுது பாருங்க.
அந்த சன்னியாசி கூட்டத்திற்குள் நுழைந்தார். அந்த ஆடுகள் தலையை தாழ்த்தியிருப்பதை கண்டார்.
ஓஹோ, என்னை பார்த்து அது வணங்குது. ஓ அருமை ஆடே, இந்த கூட்டத்திலே நீ மட்டும்தான் என் பெருமையை தெரிந்து வைத்திருக்கிறாய்.
கூட்டத்தினர் சன்னியாசியை எச்சரிக்கை செய்தனர்.
அங்க நிக்காதீங்க, பின்னாடி வந்துருங்க. அது உங்களை வணங்குறதா நினைக்கிறது தப்பு. அது உங்களை தாக்கிறதுக்கு தயாராகுது. தயவு செஞ்சு பின்னாடி வாங்க.
முடியாது, பாவம் அந்த ஆடு என்னிடம் ஆசீர்வாதம் வாங்க வருகிறது.
அடுத்த வினாடி அந்த ஆடு ஆக்ரோஷமாக சன்னியாசியை முட்டித் தள்ளியது.
ஆ, வலிக்கிறதே, நானே வலிய போய் மாட்டிக்கொண்டேனே. நான் ஒரு முட்டாள். எதற்கான தண்டனையை நான் அனுபவித்து விட்டேன். ஆ!
நீதி: சிந்தித்து செயல்பட வேண்டும்.